தளபதி தளபதி
ஏன் இங்க வந்தீங்க?
இருங்க, நான் நான் சொல்றேன் நான் சொல்றது
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மேடம் தம்பி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தம்பி தம்பி சரி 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்ன என்ன பேசுறாங்கன்னு கேப்போம், என்ன பேசுறாங்கன்னு கேப்போம்டா. இருங்க, என்ன மேடம் சொல்லுங்க மேடம்.
நான் இங்க எனக்காக நான் வரலங்க, நான் குழந்தைங்களுக்காக.
தம்பி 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 சரி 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 tvk tvk ஆ tvk தான் tvk தான் tvk tvk தான் tvk தான். ஆ சொல்லுங்க என்ன? சரி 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 ஆ ஆ சொல்லுங்க என்ன?
இல்லங்க, மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்காக வந்து
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. தம்பி, இது வந்து பேருக்கு தான் மைக்கு, எடுத்தேன்னு வையேன் சங்குல குத்தி விட்டுருவேன். பேசாம அமைதியா இல்லைங்க, ஆ சத்தம் இல்லாம கத்திக்கங்க. அவங்க பேசுறாங்க ஏதோ. ஆ?
இல்லங்க, விஜய் சார் மட்டும் இல்ல, அவங்க தாலின் ஐயாவா இருந்தாலும் சரி, இல்ல annamalai சாரா இருந்தாலும் சரி, நான் என் குழந்தைங்களுக்கு உதவி கேட்கறதாக வந்திருக்கேன்.
ஓகே.
மாற்றுத்திறனாளி அவங்க எல்லாருமே.
ஓகே.
அவங்க ஏதாவது உதவி பண்ணாங்கன்னா என் குழந்தைங்க வாழ்க்கை பிரகாசம்.
அதுக்காக தம்பி, டேய் தம்பிங்களா இங்க பாரு. ஆ சரி சரி சரி. அவங்க ஏதோ குழந்தைக்காக வந்திருக்காங்களாம். ஆ, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
அதெல்லாம் இல்ல, இங்க வந்தா தளபதி பத்தி மட்டும் தான் பேசணும், வேற யாரும் பத்தி பேசக்கூடாது.
சரிப்பா, அது ஏதோ குழந்தைக்காக வந்திருக்காங்க.
அதெல்லாம் இல்ல, tvk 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 tvk.
ஒரு நிமிஷம் இருமா, கொஞ்சம் கேள்வி கேட்கணும். இங்க வா, நீங்க இங்க நில்லு, இங்க நில்லு, இங்க நில்லு. தம்பி, நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கறேன். தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த கடன் எவ்வளவு?
tvk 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 tvk
சரி, இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் பண்றாங்கல்ல, ஏதாவது ஒரு அப்படியாவா ம்ம். ஏதாவது ஒரு துறைக்கு எவ்வளவு நிதி கொடுக்குறாங்க, எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க? நேத்தே வேற ரிலீஸ் பண்றாங்கல்ல, எவ்வளவு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க.
Thalapathy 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 tvk
சரி சரி, இந்த ரூபாய்னு ஒரு பிரச்சனை ஓடுதுல்ல, மாநில அரசு மத்திய அரசு அந்த மாதிரி, அது என்ன, அதோட ஹிஸ்டரி ஏதாச்சும் சொல்லுங்க. என்ன எதனால?
tvk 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 tvk
ஏய், நிப்பாட்டுடா, மண்டை வெறியாகுது எனக்கு. சும்மா போம்மா. இங்க பாருமா, உன் தலையெழுத்தையும் காப்பாற்ற முடியாது, என் தலையெழுத்து காப்பாற்ற முடியாது, தமிழ்நாடு தலையெழுத்து காப்பாற்ற முடியாது, இவங்களோட மாட்டிக்கிட்டு. போமா.
tvk
டேய், வண்டி ஓடுறா ஓடுறா ஓடுறா, போ போ, போறா போறா பாரு. ஆ கிட்ட வா, வந்துட்டார் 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 வந்துட்டார். தலைவரே தலைவரே தலைவரே, இங்க பாருங்க தலைவரே.
தலைவரே, நம்ம கட்சி அணில் குஞ்சுங்களை கொஞ்சம் படிக்க சொல்லுங்க தலைவரே. படிக்காத தற்கூரிகளா இருக்கிறானுங்க. எங்கேயா இப்போ போராட்டம் நடத்த சொன்னா we stand for women's ஹராஸ்மெண்ட்டா child ஹராஸ்மெண்ட்னு banner வச்சு போராட்டம் நடத்துறானுங்க. கொஞ்சம் சொல்லுங்க தலைவரே. ஈக்குவலா போறா, ஈக்குவலா போறா, ஈக்குவலா போ, ஈக்குவலா போ. ஆ ஆ ஆ தலைவரே, மாற்று கட்சியில இருந்து வந்தா பதவி இல்லை, ஹெலிகாப்டர்லேயே வந்தாலும் இல்லைன்னு புஷி அண்ணன் சொல்லிட்டு மா மாற்று கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு மட்டும்தான் கதை கொடுக்குறாரு தலைவரே. அவர் பதவியாக கொடுக்குறாரு. இங்க பாருங்க, நான்லாம் எப்போ எத்தனை வருஷமா ரசிகர் மன்றத்துலேருந்து இருக்கேன் பாருங்க தலைவரே. தலைவரே போ போ போ, விடாத போ. ஆ தலைவரே, இந்த வலிமை அப்டேட் வலிமை அப்டேட்னு எல்லா இடத்துலையும் போய் கேட்டாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பசங்க எல்லா இடத்துலையும் தூக்கி போய் கொடியை காட்டுறாங்க தலைவரே. சம்மந்தமே இல்லாமல் எங்கெங்கேயோ போய் காட்டுறானுங்க. கடலுக்குள்ள, மலை மேலே, காட்டுக்குள்ளன்னு எல்லா இடத்துலையும் காட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது காமெடி பீஸாக இருக்கு. அதெல்லாம் வேணான்னு சொல்லுங்க, சரிங்களா? இந்த இலக்கட்சியோட கூட்டணின்னு பேசுறாங்க. நம்ம கட்சி இலக்கட்சியோட கூட்டணி வைக்க போதா என்ன? அவரே சிரிக்கிறார் அவரு. அந்த அளவுக்கு நான் அவ்வளோ இல்லை. கேக்கு சொல்லும் போது எங்களுக்கு சிரிப்பு வந்துச்சு தலைவரே. அதெல்லாம் வச்சிடாதீங்க. ஆ ஆ அப்புறம் தலைவரே, இந்த இது கொள்கை இல்லாத தலைவர் வந்து ரசிகர் தான் உருவாக்கணுன்றாங்க. அது உங்களுக்கா புஷி என்னக்கா? தலைவரே, ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட்டு. நம்ம நியூஸ் சேனல்ல தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த அனில் குஞ்சுங்க வர வர ஒருமையில் பேசுகிறாங்க. ஆ குடும்பத்தால் ஏழு எட்டு இழுக்கிறாங்க. பார்க்கும்போது சிரிப்பு வருது. அதெல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லுங்க. ஆ சரி சரி, போ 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 போ. ஆ
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், மாவட்ட செயலாளர்கள் நியமனம் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
கேளுமா. நூற்றி பதினாலு மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்கம்மா.
சார், மாவட்ட செயலாளர்கள் மொத்தமா எத்தனை பேர் சார் இருக்காங்க?
ஏற்கனவே நாங்க சொல்லியிருக்கோம், அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மொத்தம் நூற்றி பதினாலு பண்ணியிருக்கோம்.
சார், மாவட்ட செயலாளருக்கு அடுத்து என்ன பதவியை நியமனம் பண்ணுவீங்க?
எல்லாமே எங்க தலைவர் அவரு பார்த்துப்பாருமா. எல்லாம் எங்க தலைவர் சொல்றது தான். ம்
சார், சுற்றுப்பயணம் எப்- எங்கெல்லாம் போக போறீங்க? எப்ப அதை மேற்கொள்ள போறீங்க?
எல்லாமே எங்க தலைவர் முடிவெடுப்பார். அவர் படி அவர் வழிப்படிதான் நாங்க முடிவெடுப்போம்.
சார், கட்சியோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
எல்லாமே எங்க தலைவர் முடிவெடுப்பார். அவர் வழிப்படிதான் நாங்க நடப்போமா.
மத்தியானம் என்ன சார் சாப்பிட போறீங்க?
எல்லாமே எங்க தலைவர் முடிவெடுப்பார். அவர் வழிப்படிதான் நாங்க நடப்போம்.
சார், இன்னைக்கு நைட் தூங்குவீங்களா?
எல்லாமே அவர் வழிப்படிதான் நாங்க. ஏமா நீங்க ஏன் கேள்வி வந்து ஏதோ வேற மாதிரி கேக்குறீங்க? நான் அப்படி இல்லை, நான் அவரே நினைச்சிருக்கனால அப்படி வருது. வேற இதுக்கான ரிலேட்டட் கேள்வி கேளுங்கம்மா.
சரிங்க சரிங்க சார், சரிங்க சார், அதை விடுங்க.
ம்
சபரின்றவருக்கு இப்ப புதுசா பதவி கொடுத்துருக்காங்களே, மாற்றுக் கட்சி வேற சர்ச்சை போயிட்டு இருக்கு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவரு ஏற்கனவே இந்த கட்சியில உழைச்சவர் தான். அவங்க அப்பா ரசிகர் மன்றத்துல இருக்கும்போதே என் கூடவே இருந்திருக்காரு. அவருனால நண்பர்கள். தொட்டபெட்டா ரோட்டு மேல இருந்து தங்க நிறத்துக்கு தான் பாட்டுல இருந்து நிறைய பாட்டுக்கு அவர் நாங்கெல்லாம் அந்த வயசுல இருந்து நாங்க ஒன்னா இருந்திருக்கோம். ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே பட் அது அப்பெல்லாம் நாங்க இருந்தோம். அவருடைய பையன் அவருமே இந்த இடத்துல ரசிகர் மன்றத்துல இருந்து இருந்திருக்காரு. மாற்று கட்சியில ஒன்றும் கிடையாது. அதனாலதான் அவருக்கு நாங்க பதவி கொடுத்திருக்கோம்.
ஓகே சார், இப்ப கட்சிக்குள்ள யாருக்கெல்லாம் பதவி கொடுப்பீங்க?
ம்.
உண்மையா உழைக்கிறவங்க யாருக்கு? உண்மையா உழைக்கிறவங்களுக்கு, உண்மையா உழைக்கிறவங்களுக்காக, அப்புறம் தளபதிக்காக காக உழைக்கிறவங்களுக்கு நாங்க பதவி கொடுப்போமா.
ம்.
புரியுதுங்களா? அவங்களுக்காக போஸ்டர் ஒட்டணும்,
ம்.
ம்
தளபதிக்காக போஸ்டர் ஒட்டணும்.
ம்.
ம்
ம்.
அப்பனா பதவி நிச்சயமா கிடைக்கும்.
ம். புரியுது சார்.
ஓகே சார், நன்றி சார்.
ம் வரட்டுங்க.
நன்றி சார்.
நன்றி
ம்.
ம்.
சார். நாங்க ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கோம். என்னன்னா டெல்லியில நடந்த மாதிரியே தமிழ்நாட்டுல இருக்கிற Tasmacலயும் நிறைய கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு சார்.
ஆமா சார்.
ஓகே ஓகே.
நம்ம அதை போய் கண்டுபிடிக்கலாம். நம்ம நார்மலா அதிகாரிகள் மாதிரி போனா எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சிருவாங்க, உஷாராயிடுவாங்க.
ம். ம்.
அதனால கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு போயிடலாம்.
மாறு கெட்டப்ல போயிடலாம் சார்.
ம்
சரி, கண்டிப்பா போயிடலாம்
ம். ஆ.
ஆ இதோ நான் கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்
போயிடலாம். போயிட்டு வா.
நானும் வந்துடுறேன் சார். போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, போயிட்டு வா.
ஆ. ம்.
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 சார்.
வாங்க சார்.
வாங்க சார்.
சரி, அப்படியே இருங்க. ஆ. ம். நில்லு நில்லு.
கேளுங்க சார்.
பா, அப்படியே நில்லு.
ஆ
என்னப்பா சரக்கு இருக்க?
சார், என்னென்ன சரக்கு இருக்குன்னா பார்த்தீங்கன்னா அனி பீர் இருக்கு, டைமண்ட் இருக்கு, ஓல்டு மங்க் இருக்கு, ஓட்கா இருக்கு, நெப்போலியன் இருக்கு, பீர் இருக்கு. என்ன வேணும் சார்?
எல்லாமே இருக்கு.
எவ்வளோ எவ்வளோன்னு கேளுங்க சார். எவ்வளோன்னு கேளுங்க சார்.
ஆ, இருங்க இருங்க இரு கேட்குறேன்.
ம் எவ்வளோ சரக்கு?
எவ்வளோப்பா சரக்கு?
அனிபி நூற்றம்பது சார், டைமண்ட் நூற்றம்பது, ஓல்டு மங்க் இரநூத்தி நாற்பது, ஓட்கா இரநூத்தி எழுபது, நெப்போலியன் இரநூ எண்பது எட்நூற்றி எண்பது, பீர் கூலிங்னா நூற்றி எண்பது, கூலிங்காக வே வேணான்னா இரநூறு. ஃப்ரிட்ஜு வேஸ்ட்டாக இல்லை.
சார் இது எல்லாமே பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்க, என்னன்னு கேளுங்க சார்.
ஏம்பா என்னப்பா எக்ஸ்ட்ரா எல்லாம் பத்து ரூபா போட்டு அதிகமா விற்கிற?
ம் என்ன புதுசா? எத்தனை பேர் தான் வீடியோ ஃபோன் எடுத்துகிட்டு வந்து இப்படியே வச்சிருவீங்க? இங்கே இப்படி தான் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா தான் விற்போம். இஷ்டம் இருந்தால் இங்கே வாங்கு, இல்லைன்னா நேராக அஞ்சு கிலோமீட்டர் அங்கே போ, அந்த இருட்டு கடை சந்துக்குள்ளே ஒன்று வச்சிருக்கிறாங்க. இல்லைன்னா இந்த பக்கம் போ, பைபாஸில் ஒன்று இருக்குது. இல்லைன்னா பின்னாடி போ, ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்குது, போய் வாங்கிட்டு போய்க்கே இருங்க. சும்மா வந்து காரணம் பேசிக்கிட்டு
பத்து ரூபாயில என்ன சார் கிடைக்க போகுது?
ஆ இரு
ம்
என்னன்னு கேளுங்க சார்.
கேட்குறேன் கேட்குறேன். பத்து ரூபாயில என்ன உனக்கு கிடைக்க போகுது?
பத்து ரூபாயில என்ன கிடைக்க போதா சார்?
ஆ
பத்து ரூபா அப்படின்னு கேவலமாக பேசாதீங்க. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய பிஸ்னஸ் இருக்கு சார். அது சும்மாலாம் சொல்ல முடியாது,
பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸ் அது?
அது சும்மாலாம் சொல்ல முடியாது சார். நான் ஏன் உங்களுக்கு சொல்லணும்?
சார் எக்ஸ்ட்ரா ஆ கேளுங்க
பாட்டிலுக்கு முப்பது ரூபா கூட தரேன்னு கேளுங்க சார். கேளு கேளுங்க சார்.
வேணா பாட்டிலுக்கு வேணா அதிகமா காசு போட்டு கொடுக்குறோம்.
ம் எவ்வளோ?
ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கூட போட்டு தரோம்.
ஆ அப்படியா?
ம். ஆ சொல்லு.
அப்பனா சொல்கிறேன்.
ஆ.
சரி சார், ஒன்றும் இல்லை சார், பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் சார் ஒரு நாளைக்கு ஒரு கோடி பாட்டில் சேல்ஸ் ஆகுது.
ம்.
அப்படின்னா பத்து இன்ட்டு ஒரு கோடி பத்து கோடி ஒரு நாளைக்கு மட்டும் கமிஷன் இதுலேருந்து வருது. இப்போ அதுவே ஒரு முப்பது நாளைக்கு போடுங்களேன், முப்பது கோடி, முப்பதுனா முந்நூறு கோடி.
ம். முப்பது கோடி. ஆ முந்நூறு கோடி. ஆ.
அப்படி ஒரு ஒரு வருஷத்துக்கு போடுங்களேன், மூவாயிரத்தி அறுநூறு கோடி. அப்படியே வந்து நீங்க அப்படி போட்டு போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி முடியும் போது நமக்கு வந்து ஒரு இருபது லட்சம் கோடி கைக்கு வந்து நிக்குது சார்.
இருபது லட்சம் கோடியா?
இத போய் பத்து ரூபா கித்து ரூபான்னு வந்து புரியுதுங்களா சார்?
ம்.
என்ன என்ன சார் இது?
ம்.
ம்.
இதுல ஒவ்வொரு பத்து ரூபாயும் வைரக்கல்லு மாதிரி சார்.
ஆ.
கரெக்டா பார்த்து பார்த்து வாங்கணும் சார். எங்களுக்கு அதான் டார்கெட்டு. ஆ ஆமா.
அப்படியா?
கேளுங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டு தரேன், இன்னும் சில டீடைல்ஸ் கொடுன்னு கேளுங்க.
ஆ. சரிப்பா, இன்னும் கூட எக்ஸ்ட்ரா நான் உங்களுக்கு நூறுரூவா கூட சேர்த்து கொடுக்குறேன்.
ம் ஒரு கோட்டை ஆ ஆ சரி சார்.
ஆமா, நூறுரூவா சேர்த்து கூட கொடுக்குறேன். மொத்த டீட்டெயிலும் சொல்லுப்பா.
ஒன்றும் இல்லை சார், இந்த இருபது லட்சம் கோடி மட்டும் இல்லை சார், இது இல்லாமல் இந்த சரக்கு ஆலை இருக்குல்ல, அதுலேருந்து வாங்குறோம்.
ம். ஆ.
அப்படி வாங்கும்போது ஒரு ஒரு கேஸுக்கும் ஒரு எழுபத்தஞ்சு ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும் அந்த கம்பெனி கொடுக்குது சார்.
ம்.
புரியுதுங்களா? சரக்கு ரேட் இல்லாமல். அப்படின்னு அந்த எஸ்என்ஜின்னு ஒரு நிறுவனம் இருக்குல்ல, அதுலேருந்து மட்டும் ஒரு பத்து லட்சம் கேஸ் வரைக்கும் தினமும் வாங்கிட்டு இருக்கோம் சார்.
ம்.
ஒரு மாதத்துக்கு கணக்கில் இப்படி வாங்குறோம்.
ஆ.
இது இல்லாமல் நம்ம அமைச்சர் ஒருத்தர் சரக்காலை வச்சிருக்காரு, ஜெகத் அப்படின்னு.
ஆ, ஆ.
அவர் ஒரு ஆறு லட்சம் சரக்கு கேஸை வந்து சப்ளை பண்றாரு நம்ம கவர்மெண்ட்டுக்கு. அப்படி பார்த்தா அது ஒரு அமௌண்ட் தனியாக வரும். இது இல்லாமல் பிளாக்ல விற்கிறது அப்படி இப்படின்னு பார்த்தா கீத்தா அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு கமிஷன் பெரிய அமௌண்ட் வரும் சார்.
ம். ம்.
நீங்க விற்கிற அமௌண்ட்டை மட்டும் வச்சு கவர்மெண்ட் ரன் பண்ண முடியுமானா முடியாது.
அப்படியா? ஆ.
அது கவர்மெண்ட் அப்படி வேற. ஆனா இது மாதிரி சைட்ல வாங்கினா அமைச்சர்களை ரன் பண்ண முடியும் சார். இது எனக்கு முன்னாடி ஒரு அதிகாரி கொடுக்கணும், அவரு அதுக்கு மேல இருக்க ஒரு அதிகாரி கொடுக்கணும், அவரு அதுக்கு மேல இருக்க ஒரு அதிகாரி கொடுக்கணும்.
ம். ம்.
அப்படியே அமைச்சர்கள்லாம் கட்டி வைத்த நிரப்பணும் சார்.
எந்த அமைச்சர்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அது போதும் சார். அது வந்து கணக்கிலே இல்லாம போய்க்கிருக்கு sir.
Okay sir, action எடுத்துட வேண்டியதுதான்.
Okay sir, action. ம்.
என்ன சார் சரக்கு வேணும் உங்களுக்கு?
சரக்காப்பா, இங்க வாங்க.
ம் வாங்க வாங்க. ம்.
நாங்க யாருன்னு தெரியுமா?
யாரு
ஆபீசர்.
ம்.
ஆபீசரா?
ம்.
ம்.
கையிடுங்க சார். நாங்க பார்க்காத ஆபீசரா? இந்த மாதிரி ஒரு நாள் வரும். அப்பெல்லாம் வரும்போதெல்லாம் நீங்க வந்து இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி தான் அமைச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நாங்க இல்லை சார்.
ஆ. ஆ, என்ன பண்ணுவ?
ஆ
என்ன ஃபார்முலா?
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேனா?
என்ன பண்ணுவ?
ஆ.
என்ன பண்ணுவ?
ஏய்.
இது என்ன புது ட்ரிக்கா இருக்கு?
ஐயோ ஐயோ.
என்ன மேடம் இது?
இதே வேலை சார் உங்களுக்கு.
ம்.
தம்பி இப்படி வாங்க, இப்படி வாங்க.
ம் ம்.
வேண்டும். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க? தீமைன்னு தெரிஞ்ச ஒன்ன ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க? கெடுதலை நீங்களே ஏன் தேடி போறீங்க?
சார், உங்க ஆட்சி கீழே பல கோடி நாங்க கண்டுபிடிச்சிருக்கோங்க. Tasmacல ஊழல் நடந்திருக்கு.
பல கோடி ரூபாவா?
ஆமா,
ஆமா சார்.
அந்த ரூ வந்து இந்த சிம்பிள் ரூவா இல்ல தமிழ் ரூவா? எந்த ரூ?
இது ரொம்ப முக்கியம் இல்ல சார்?
இல்ல, அந்த இது தமிழ் ரூ மட்டும் போடுங்க, அதுதான் எனக்கு பிடிக்கும்.
சரி
புரியுதா?
சரி
சரி.
சரிங்க சார்.
சரி.
நன்றி.
ம்.
ஆ.
ம்.
நன்றி.